நண்பர்களே, வந்துவிட்டது ஏசி மெக்கானிக் பயிற்சி. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த பயிற்சியானது நடைபெறுகிறது. 2 ஆண்டுகள் கல்லூரி படிப்பை 30 நாட்களில் 100% செயற்முறை பயிற்சி மட்டும் மத்திய அரசு சான்றிதழுடன் கட்டணமில்லா பயிற்சி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெறுகிறது. இப்பயிற்சியானது நாகப்பட்டினம் மாவட்டத்தினருக்கு மட்டுமே. சுமார் 35 நபர்கள் மட்டுமே பங்கு பெற முடியும். குறைஞ்சபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி இருக்க வேண்டும். அல்லது டிகிரி முடித்தவர்கள், டிப்ளோமா, ஐடிஐ படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வருகிற 7/6/2024 வெள்ளிக்கிழமை முதல் முன்பதிவுக்கு நேரில் வரலாம். நேரில் வரும்பொழுது கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள்: ஆதார் நகல் 1, ஸ்மார்ட் கார்டு நகல் 1, குடும்ப அட்டை நகல் 1, டிசி அல்லது மார்க் சீட்டு நகல் 1, வங்கி கணக்கு அட்டை நகல் 1, புகைப்படம் 1, 100 நாள் வேலை அட்டை நகல் 1, குடும்ப நபர்கள் யாரோ ஒருவரின் அட்டை இருந்தால் போதும். சுயதொழில் துவங்க வங்கி கடனுக்கான ஆலோசனை வழங்கப்படும். தங்களின் தேவைக்கேற்ப சர்வீஸ் சென்டரில் வேலை பரிந்துரையும் செய்யப்படும். பார்த்துங்க, தங்கள் தேவைக்கேற்ப சர்வீஸ் சென்டர்களில் வேலையும் தருவதாக அவர் கூறியிருக்கிறார்கள். பயிற்சி நடைபெறும் இடம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், KBS complex, Aditya super market மாடியில் மேட்டு பங்களாவில் இந்த பயிற்சியானது நடைபெறுகிறது. இந்த பயிற்சிக்கு முந்திக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் வருங்காலத்தில் ஏசி தான் அதிகமாக இருக்க போகுது. எல்லா வீடுகள்லையும் ஏசி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, இப்போவே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ மெக்கானிக்கல் தேவைப்படுவார்கள். அதனால் இது போன்ற நல்ல வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.